ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைத்த இளையராஜாவுக்கு ஏன் இந்த வன்மம்? ஒரு மனிதனுக்கு எத்தனை அபூர்வங்களும் அதிசயங்கள் நடக்கணும், ஆனால் அத்தனையும் நம் இளையராஜாவுக்கு நடந்திருக்கு. ஏன்னா அவருடைய இசை மேதையில் அவர் பெரிய சாதனைகள் படைத்த ஒரு மேதை என்று சொன்னால் அது மிகையல்ல. அப்பேற்பட்ட ஒரு இசை அமைப்பாளருக்கு இப்படி ஒரு வன்மம் ஏன்? நமக்கு கடந்த தினங்களிலோ இல்லது மலையாளத்தில் ஒரு படம் மஞ்சுமல் பாய்சன் ஒரு படம் இறங்கிய போதும் இப்படித்தான் கண்மணி அன்போடு காதலன் என்ற ஒரு பாடலுக்கு இவர் அதை தடை செய்தார். அதற்கான சன்மானத்தை வழங்க வேண்டும் என்பதற்கான கோர்ட்டுக்கு உத்தரவிட்டார். இப்பேற்பட்ட விஷயங்களை இன்னும் இளையராஜா திருந்தாமல் இருப்பதை நமக்கு கொடுமையாக இருக்கு. அவருடைய மகள் விஷயத்திலே நம்ம பார்த்திருக்கிறோம், மகளை இழந்த விதத்திலே நம்ம பார்த்திருக்கிறோம். பணத்துக்கு மீது எந்த அளவுக்கு அபூர்வங்களும் இதெல்லாம் அவர் வைத்திருக்கிறார் என்று நமக்கு இளையராஜாவே இன்றல்ல நேற்றல்ல அவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு பண ஆசை பிடிச்ச ஒரு இசை அமைப்பாளர் என்று நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு எண்பது வயசுக்குள்ளாடிக்குள்ள ஒரு மனிதனை நம் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இப்போ என்ன பண்றாருன்னு தான் நமக்கு இந்த வீடியோவை பேசப்போம். அதுதான் உங்களுக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுக்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதை நான் அடுத்த கட்டம் சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். இளையராஜாவுக்கு என்ன ஆயிப்போச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு படங்களுக்கும் தன்னுடைய பாட்டை யூஸ் பண்ணால் அதை விட்டு கொடுக்குற மனப்பான்மை அவருக்கு இல்லை. இன்னைக்கு சமீபத்தில் வந்து நம்முடைய பத்தாம் தேதி இறங்கிய குட் ஃபேட் அக்லி படத்தில் மூன்று பாடல்கள் அவருடைய பாடல்களை யூஸ் பண்ணியதால் அதற்காக உத்தரவிட்டிருக்கிறார். அந்த பாடலுக்கு ஐந்து கோடி சன்மானம் எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு மனுஷன் பணவெறியோ எப்படியெல்லாமே இருக்க வேண்டும். ஆனால் சினிமாவுக்குள் ஒரு சினிமா ஒற்றுமை இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு வேடிக்கையாக இருக்கிறது, வேடிக்கையும் அளிக்க. அஞ்சு கோடி விஷயங்கள் எல்லாம் பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இதுல தன்னுடைய தன்மானத்தையும் தன்னுடைய மதிப்பையும் அதில் குறைக்கப்படுவதை என்பதையே நம் இளையராஜா சிந்திப்பதில்லை. உண்மையிலே பார்த்தா இவ்வளோ பெரிய ஒரு இளையராஜாவாக இருக்கிறார், இவ்வளோ பெரிய மேதைகளாக இருக்கிறார், ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைத்த இப்பேற்பட்ட இளையராஜா இப்பேற்பட்ட ஒரு வன்மங்களை கலந்து சில விஷயங்களை செயல்படும் போது உண்மையிலே வருத்தம் அளிக்கிறது. வருத்தம் அளிப்பது மட்டுமல்ல, இப்பேற்பட்ட ஒரு மகா இசையமைப்பாளருக்கு இந்த புத்தி என்று இந்த புத்தி எதற்கென்று தான் நமக்கு தோண வைக்கிறது. நமக்கு பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். மலையாள படத்திலையும் இவரை தடை செய்த போதும் நமக்கு இதுதான் தோன்றியது. இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம இளையராஜா ஏன் இப்படி பண்றாரு? சினிமா தானே, சினிமாவில் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறதிலே சினிமாவிலே ஒற்றுமைகளில் அதை இளையராஜா முகத்தில் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. பணம் பணம் பணம், இப்படி பணத்துக்காக ஆசைப்பட்டு நமக்கு எதை கொண்டு சாதிக்க போறோமோ தெரியல. ஒரு படத்துக்காக கிடைக்காத பணமா உங்களுக்கு ஒரு கோர்ட்டின் சன்மானம் கிடைக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இதை பற்றி நீங்கள் என்னுடைய படத்தை யார் எடுக்கக்கூடாது, என்னுடைய இதை யார் உரிமை பயன்படுத்தக்கூடாது. அப்போ உங்களுடைய வெற்றி புகழை நீங்கள் என்னைக்கு தான் விட்டுக் கொடுக்க போகிறீர்கள்? உங்களுடைய புகழ்ச்சியும் உங்களுடைய ஒரு அந்தஸ்தையும் என்னைக்கு தான் நீங்கள் விட்டுக் கொடுக்க போறீங்க? இப்ப புரிகிறது இந்த இசையமைப்பாளர்கள் வரிசையில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வீம்புகள் மனசுக்குள் இருக்கிறது. ஒவ்வொரு இசையமைப்பாளர் உருவாகும் போது நீங்கள் கீழே விழுந்துருவோமே என்ற ஒரு பயத்தில் வாழ்கிறது என்பது உங்களுக்கு இப்போது தெரிகிறது என்று எனக்கு புரிகிறது. இப்படித்தான் நீங்கள் கலை உலகில் இப்பேற்பட்ட செயலில் தான் நீங்கள் ஈடுபடணும். கஷ்டமாயிருக்கு. அந்த அளவுக்கு நீங்க பண்ற வேலையை பார்க்கும்போது இதாக இருக்கிறது. இதை நமக்கு சொல்வதற்கு வாய்கள் கூசுகிறது. பண ஆசை பிடித்த என்ன சொல்வது, அப்படித்தான் நமக்கு சொல்ல வைக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு கலைஞருக்கு இது தேவையா என்று நம்மளை உணர்த்துகிறது. இதை போன்று நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தால் உங்கள் மரணத்துக்கும் மிஞ்சுவது உங்களுடைய கேவலமான மதிப்புகள் தான் அங்கே மிஞ்சப்படும். மரணம் என்பது நமக்கு மதிப்பு மரியாதையோட செல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் மரணத்தை தூக்கி வீசிக்கொண்டு நீங்கள் செயல்வது, இப்பேற்பட்ட சில விஷயங்களை நீங்கள் நாசுவாக பேசுவது செயல்படுவது இங்கே வருத்தமளிக்கும் விஷயமாக கருதப்படுகிறது. இதை பற்றி தான் நமக்கு சொல்கிறோம். இப்பேற்பட்ட இளையராஜாவை பார்ப்பது அரிதல்ல. இதுதான் இளையராஜா என்பது எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும். இளையராஜா இப்படித்தான் இருக்கிறார். அதற்கான இழப்புகள் எல்லாம் அவருக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. அதை பற்றி நமக்கு சொல்வதற்கு இல்லை. மக்களுக்கு தெரியும் இளையராஜா யார் என்று. ஆனால் திரை பயணத்தில் ஒரு திரை இசை ஞானி என்று நமக்கு அழைக்கப்படும் ஒரு வித்தியாசமான ஒரு கலைஞர் என்று நமக்கு போற்றப்பட்ட ஒரு கலைஞர் தான் இன்னைக்கு நாசுக்காக சில விஷயங்கள்ல செயல்படுவது வருத்தம் அளிக்கிறது. இது சத்தியமாக வருத்தமளிக்கும் விஷயமாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.